பாதிக்கப்பட்ட மக்களை பார்க்க போறேன்னு போன திருமாவளவனை மக்கள் ஓட ஓட விரட்டி இருக்காங்க.
ஒரு லீடரு பேட்டி கொடுக்குறாரு. நீங்க வந்து வேணும்னே மீடியா எல்லாம் எல்லா மீடியா.
கள்ளச்சாராயம் வித்து குண்டாஸ் வழக்கில் ஜெயிலுக்கு போனவங்களாம் அமைச்சரானா வேற என்னையா நடக்கும் அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் ஆதாரத்தோட குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காரு.
கேளுங்க, குண்டாக்கு உள்ள போலியான்னு கேளுங்க, கள்ளச்சாராயம் காய்ச்சலியா நண்பர் கேளுங்க.
இதெல்லாம் பற்றி இந்த பதிவுல விரிவா பார்த்துடலாம். அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு தமிழக மக்கள், தமிழர்கள் எல்லாமே ஒரு பதிவை ரொம்ப கோபமா ஷேர் பண்ணிட்டு வர்றாங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா, திமுக சுட்ட வடைகள் அப்படிங்கிற தலைப்புல கருணாநிதி அவர்கள் தாத்தா அப்படின்னு போட்டுட்டு கருணாநிதி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி நாலுல ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காரு. என்னன்னா, சாராய கடைகள் மூடப்படும் என்று முதலமைச்சர் கருணாநிதி அவர்கள் அறிவிப்பு அப்படின்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி நாலுல அறிவிச்சிருக்காரு. அடுத்து பாத்தீங்கன்னா அவருடைய பையனா இருக்கிற ஸ்டாலின் அவர்களும் சொல்லியிருக்காரு, தமிழகத்தில் ஒரு சொட்டு ஒரு சொட்டு மது கூட இருக்காது என உறுதி அளிக்கிறோம். நாங்க ஆட்சிக்கு வந்தோம்னா ஒரு சொட்டு மது கூட இருக்காது அப்படிங்கிறத உறுதி அளிக்கிறோம்னு சொல்லியிருக்காரு. அவருடைய பையனாய் இருக்கிற உதயநிதி ஸ்டாலின் என்ன சொல்லியிருக்காருன்னா, திமுக ஆட்சிக்கு வந்தவுடன் டாஸ்மார்க் கடைகள் மூடப்படும் சொல்லியிருக்காரு. தலைமுறை தலைமுறையா தாத்தா அப்பா பையன்னு தொடர்ந்து ஒரே உருட்டா உருட்டிட்டு தான் இருக்காங்க. ஆனா இதுவரைக்கும் எந்த மதுக்கடைகளும் இங்க மூடவே கிடையாது. அடுத்து பாத்தீங்கன்னா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் எந்த மேடையில எங்க பேசினாலும் சரி, ஒரே ஒரு வார்த்தை பிரதானமா அவருடைய பேச்சுல இடம்பெறும். ஜனநாயகத்தை காக்கணும், ஜனநாயகம் முக்கியம், ஜனநாயகத்தை ஒழிக்கிறாங்க அப்படின்னு தொடர்ந்து பேசிட்டே இருப்பாரு. அப்படி பேசுற முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுடைய கட்சியை சேர்ந்த சபாநாயகர் நேத்து எப்படி ஜனநாயகத்தை மதிச்சு ஜனநாயகத்தை எப்படி காப்பாத்திருக்காரு அப்படிங்கிறத நீங்களே பாருங்க.
இந்த சபை நடவடிக்கைகள்ல எதிர்க்கட்சி தலைவர்கள், உறுப்பினர்கள் பேசுவது எதுவும் அவை குறிப்பில் ஏறாது. அதை ஒளிபரப்பவோ அல்லது எழுதுவதற்கோ எந்த பத்திரிகைகளுக்கும் உரிமை இல்லை என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இதுல அவர் என்ன சொல்றாருன்னா, நேத்து எதிர்கட்சிகள் வந்து கள்ளசாராயத்துக்கு எதிராக பேசியது எதுவுமே அவை குறிப்பில் இடம்பெறாது. இந்த எதிர்கட்சிகள் பேசினதை எந்த மீடியாக்கள்லையும் ஒளிபரப்ப கூடாது அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லியிருக்காரு. இந்த காட்சிகளை பார்த்து தமிழக மக்கள் எப்பா எப்படிப்பட்ட ஜனநாயகத்தை பாதுகாத்துட்டு வர்றாங்க அப்படின்னு கிண்டல் பண்ணி இன்னைக்கு சிரிச்சிட்டு வர்றாங்க. இப்படி எதிர்கட்சிகள் எல்லாம் கள்ள சாராயத்துக்கு எதிராக நேற்று சட்டமன்றத்தில் எழுப்பிய ஒலிய திமுக காரவங்களும் சபாநாயகர் முதலமைச்சர்ல என்ன சொல்றாங்கன்னா, அராஜகம் அராஜக போக்கா வந்து எதிர்கட்சிகள் இருக்காங்க அப்படி இப்படின்னு எதிர்கட்சிகளை திட்டுற முனைப்புல அவங்க மேல பழி போடுற முனைப்புல இருந்தாங்க. ஆனா இப்படி பேசுற முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் எதிர்கட்சி தலைவராக இருக்கையில திமுக காரவங்க என்ன ரகளைய பண்ணியிருக்காங்க சட்டமன்றத்தில் அப்படிங்கிறத நீங்களே பாருங்க.
நீங்கள் இன்றைக்கு செய்கிற நீங்கள் செய்கிற இவ்வளவு காரியங்களும் இவ்வளவு காரியங்களும் நாட்டு மக்கள் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள். நீங்கள் சட்டத்தை எவ்வளவு மதிக்கிறீர்கள், சட்ட விதிகளை எப்படி மதிக்கிறீர்கள் என்பதை நாட்டு மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள்.
இப்படி எதிர்கட்சியா இருக்கையில அராஜகத்தை பண்ணிட்டு பேப்பர்லாம் கிழிச்சு சபாநாயகர்கிட்ட தூக்கி எறிஞ்சு ரணகலமாக்கி சட்டையை கிழிச்சு என்னென்னமோ பண்ணிவிட்டு இப்ப வந்து எதிர்கட்சிகள் எல்லாமே இப்படி பண்றாங்க அப்படின்னு சொல்றதுக்கு திமுகவுக்கு தார்மீகமான முறையில் அதுக்கு உரிமை இருக்கா அப்படின்னு தான் இன்னைக்கு கேள்விகள் எழுந்திருக்கு. நேற்று இணையதளத்துல அதிகமா பகிரப்பட்ட ஒரு வீடியோ என்னன்னா, உதயநிதி ஸ்டாலின் வந்து இந்த வாட்டி பிரச்சாரத்துக்கு போனப்ப அங்கிருந்த மக்கள் எல்லாமே அவரை சூழ்ந்துட்டு, எப்ப நீங்க வந்து மது ஒழிக்க போறீங்க, டாஸ்மாக்கை ஒழிச்சு தொலைங்கியா அப்படின்னு மக்கள் வந்து கேட்க, அதுக்கு உதயநிதி ஸ்டாலின் வந்து நீங்க அன்னைக்கு எங்களுக்கு ஓட்டு போடல, அன்னைக்கு ஓட்டு போட்டதா எல்லாத்தையும் ஒழிச்சிருப்போம்ல அப்படின்னு பேசுற காட்சி இன்னைக்கு வைரல் ஆயிட்டு வருது. அதோட இப்ப kallakurichi சம்பவத்துக்கு உதயநிதி ஸ்டாலின் போய் அங்க இப்படியே சோகமா நிக்கிற மாதிரி நின்னாரு பாருங்க, அதையும் சேர்த்து வைரல் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா அப்படி தெனாவிட்டா மக்கள் மத்தியில நான் வந்து கடைசி வரைக்கும் டாஸ்மாக்கை ஒழிக்க மாட்டோம் அப்படின்னு சிம்பாலிக்கா சொன்ன உதயநிதி ஸ்டாலின் இப்ப கள்ளச்சாராயத்தால இறந்து போனவங்க மத்தியில போய் அப்படியே சோகமா நிக்கிறது மாதிரி நின்னாலாம் மக்கள் நம்ப மாட்டாங்க அப்படின்னு இன்னைக்கு கடுமையான விமர்சனத்தோட இந்த வீடியோ ஷேர் ஆயிட்டு வருது.
டாஸ்மாக் ஒயின் ஷாப்பை மூடணுமா? ரெண்டாயிரத்தி பதினாறுல டாக்டர் கலைஞர் அவர்கள் ஆட்சிக்கு தேர்ந்தெடுங்க, எல்லா ஒயின் ஷாப்பையும் மூடிடுறேன்னு சொன்னாரு. ஓட்டு போட்டீங்களா? ரெண்டாயிரத்தி பதினாறுல கலைஞர் வாக்குறுதி கொடுத்தாரு, திமுக ஆட்சிக்கு வந்ததுன்னா எல்லா ஒயின் ஷாப்பையும் மூடிடுறோம், டாஸ்மாக் எல்லாம் மூடிடுறோம்னு வாக்குறுதி கொடுத்தாரு. ஞாபகம் இருக்கா? ஓட்டு போட்டீங்களா? யாருக்கு ஓட்டு போட்டீங்க? அதிமுக அதிமுக தானே ஓட்டு போட்டீங்க.
அதிமுக தானே ஓட்டு போட்டீங்க. சரி சரி.
அடுத்து பாத்தீங்கன்னா தமிழகத்துல திருமாவளவன் ஒருத்தர் இருக்காரு. அவர் வந்து மணிப்பூர்ல பிரச்சனை நடந்தாலும், அங்க வந்து ஈரான்ல ஈராக்கில் எங்க பிரச்சனை நடந்தாலும் அவங்க பதவி விலகணும் இவங்க பதவி விலகணும் அப்படின்னு பயங்கரமான போராட்டத்தெல்லாம் நடத்துவாருங்க. ஆனா தமிழகத்துல திமுக மேல ஏதாவது தவறு இருந்தா அப்படியே கை கட்டி ஐயையோ ஆமான் சாமி அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாரு. அப்படிப்பட்ட திருமாவளவன் அவர்கள் இந்த kallakurichi சம்பவத்துக்கு அங்க போயிருந்தப்ப அங்க பிரஸ் மீட் கொடுத்துட்டு இருந்திருக்காரு. என்னென்ன அப்படியே நான் வந்து திமுகவை அப்படி கலட்டி தள்ளிடுவேன் அப்படின்னா பிரஸ் மீட் கொடுக்கல, அப்படியே உருட்டி திமுகவுக்கு பட்டும் படாமையும் அப்படி தடை விட்டுட்டு இருந்தாரு. அப்படி பிரஸ் மீட் கொடுத்துட்டு இருக்கையில ஒரு சகோதரி சட்டப்பேரவையில உங்க எம்எல்ஏங்களை வச்சு திமுகவை கேள்வி கேட்கறதுக்கு வக்கில்ல, இங்க வந்து எதுக்கு இங்க வந்தீங்க அப்படின்னு கடுமையான விமர்சனத்தோட கடுமையான கேள்விகளோட அவங்கள நோக்கி போக அங்கிருந்த காவல்துறையினர் எல்லாமே அவங்கள தடுத்து அனுப்பி வைக்கிற காட்சி இணையதளத்துல செம வைரலா போகுது.
தமிழ்நாடு அரசு உரிய நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது.
ஆமா, என்ன கலாட்டா தான் பண்ணீங்க, கலாட்டா தான் பண்ணீங்க. ஒரு லீடரு பேட்டி கொடுக்குறாரு, நீங்க வந்து வேணும்னே மீடியா எல்லாம் எல்லா மீடியா உங்களை பாக்கணுன்றதுக்காக பேசுறீங்களா? எல்லா மீடியா திரும்பி.
அடுத்து பாத்தீங்கன்னா தமிழக பாரதிய ஜனதா கட்சி தலைவர் அண்ணாமலை அவர்கள் பேசிய ஒரு இன்னைக்கு தமிழக மக்களால கொண்டாடப்படக்கூடிய ஒரு கிளிப்ஸா இருக்கு, ஒரு வீடியோவா இருக்கு. அதுல தமிழக பாரதிய ஜனதா கட்சி தலைவர் அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்லியிருந்தார்னா, இந்த காந்தி அப்படின்னு ஒரு அமைச்சர் இருக்கார்ல, அந்த அமைச்சர் சாராயங்காட்சி குண்டர் சட்டத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலுல உள்ள போயிட்டு வந்தவர் தான். அப்படிப்பட்ட அமைச்சர்லாம் இருக்கையில தமிழகத்துல என்னையா நடக்க போகுது, இதே மாதிரி சாராயம் தான் ஓடும் அப்படின்னு மக்கள் அந்த வீடியோவை நிறைய பேர் ஷேர் பண்ணிட்டு வர்றாங்க.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலுல கள்ளச்சாராயம் காய்ச்சினதுக்காக அம்மையார் ஜெயலலிதா புரட்சி தலைவி அம்மையாரால் கைது செய்யப்பட்டு குண்ட ஆக்ட்ல உள்ள போன ஒரு மனுஷன் இன்னைக்கு மக்கள் பிரதிநிதியா வந்து என்னை பத்தி குறை சொல்றாரு. அதாவது ஒரு அரசியல்வாதிக்கு இன்னொருத்தரை பத்தி குறை சொன்னா தகுதி வேணும். பூத்து கேப்சர் பண்ணவங்க எனக்கு அமைச்சர். அதே போல அந்த தொகுதியை சொன்ன காந்தி அவர்கள் வந்து கேளுங்க, குண்டாக்ட் உள்ள போலியான்னு கேளுங்க, கள்ளச்சாராயம் காய்ச்சியா நண்பர் கேளுங்க, அவர்லாம் என்ன தகுதின்னு ஒரு வெள்ளை சட்டையை போட்டுட்டு வந்து காந்தின்னு பேரை வச்சுட்டு வாந்தி எடுத்துட்டு இருக்காரு பொது வெளியில.
உடம்புல உயிர் ஒட்டி கொண்டிருக்கக்கூடிய அந்த கடைசி நிமிடம் வரை இந்த மண்ணுக்கான, இந்த மக்களுக்கான அரசியலை நான் இன்னும் சத்தமா பேசுவேன்.
ஐயோ பயந்துட்டீங்களா? அண்டா சீப்பு செந்தில் தாங்க திமுகவோட ஒன்னா நம்பர் சொம்பு. எப்படி பேசியிருக்கான் பாத்தீங்களா? இந்த உடல்ல உயிர் இருக்கிற வரைக்கும் இந்த மக்களுக்காக, இந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்காக சத்தமா பேசுவேன்னு சொல்லியிருக்கான். டேய், நீ சத்தமாலாம் பேச வேண்டாம், சைலண்டாவது பேசுறா. முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை எதிர்த்து ஒரே ஒரு கேள்வி கேளுடா இந்த மக்களுக்காக அப்படின்னு இன்னைக்கு மக்கள் கண்ணா பின்னான்னு இவனை கேள்வி கேட்டுட்டு வர்றாங்க. ஒரு பதில் கூட இவன்கிட்ட இருந்து வரல.
முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களோட முதல் எதிரி யாருன்னு பார்த்தீங்கன்னா அதிமுகவோ பிஜேபியோ இவங்கெல்லாம் கிடையாதுங்க. முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் முன்னாடி போட்டார்ல பழைய பதிவுகள் தான் அவருக்கு எதிரியாவே இன்னைக்கு மாறி இருக்கு. அப்படி ஒரு பதிவு இன்னைக்கு இணையதளத்துல பயங்கரமா மக்களால காரி துப்பி கொண்டாடப்படுற ஒரு பதிவு. என்ன பதிவுன்னா, பிரச்சனையை பற்றி இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஸ்டாலின் அவர்கள் பேசியிருக்காரு எதிர்க்கட்சி தலைவராக இருந்தப்ப. என்ன சொல்லியிருக்காருன்னா, தமிழ்நாட்டில் தற்போது மதுவிலக்கு இல்லாத காரணத்தினால் ஏழை எளிய விவசாய பெருங்குடி மக்கள், தொழிலாளர்கள், தோழர்கள், ஏன் மாணவர்கள் கூட தொடர்ந்து மனம் போன போக்கில் மதுவை அருந்தி நூற்றுக்கணக்கில் உயிர் பலி ஆகிறார்கள். இந்த கொடுமைக்கும் கொடூர பழக்கத்திற்கும் ஆண்கள் மட்டுமின்றி தாய்மார்களும் பச்சிளம் குழந்தைகளும் பலி ஆகிறார்கள் என்கின்ற செய்தி தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்றன. மீண்டும் மதுவிலக்கு சட்டத்தை நடைமுறைப்படுத்தினால் என்ன என்ற கேள்வி எழத்தான் செய்கிறது. எனவே திமுக கழகம் மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் சமுதாய மாற்றத்திற்கும் ஏற்றத்திற்கும் வழிவகுக்கும் வகையில் மதுவிலக்கை அமல்படுத்த தீவிர நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு அப்பவே சொல்லியிருக்காரு. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேயே மாணவர்கள் பாதிக்கப்படுறாங்க, பெண்கள் பாதிக்கப்படுறாங்கன்னு சொன்ன இதே முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இப்ப எதுவுமே பண்ணல. மக்கள் என்ன தெரியுமா கேள்வி எழுப்புறாங்க, இது வந்து கையா கருணாநிதி அவர்கள் வந்து இப்படி ஆசைப்படுறாருன்னு நீங்க சொன்னீங்க, ஆனா இன்னைக்கு ஊரு ஃபுல்லா கருணாநிதி சிலை வைக்கணும்னு ஆசைப்படுற நீங்க அந்தந்த ஊர்ல இருக்கிற டாஸ்மாக்கை ஒழிச்சிட்டு அதே கடையில மக்களுக்கு ஏதாவது உணவுகள் போட்டீங்கன்னா, கருணாநிதி அவர்களுடைய பேர்லயே நீங்க உணவுகள் போட்டீங்கன்னா மக்கள் உங்களை கொண்டாடுவாங்க அப்படின்னு இன்னைக்கு இந்த பதிவை எடுத்து போட்டு கிளி கிளின்னு கிழிச்சிட்டு வர்றாங்க. இன்னைக்கு இந்த நிமிடம் வரைக்கும் சாராய மாடல் திமுக, சாராய மாடல் திமுக அப்படிங்கிற ஹேஷ்டாக்கை தமிழக மக்கள் கோபத்தோட இதுவரைக்கும் கிட்டத்தட்ட நான்கு நாட்களாக ட்ரெண்டிங்லேயே வச்சிருக்காங்க. தொடர்ந்து திமுகவுக்கு எதிராகவும் இந்த அரசுக்கு எதிராகவும் நிறைய கேள்விகளையும் எழுப்பிட்டு வர்றாங்க. நேற்று பார்த்தீங்கன்னா அந்த சுண்டி விக்காரன் ஒரு பதிவு ஒன்று போட்டிருந்தாங்க. என்னன்னா, ஒரு கார்டு பெருந்தன்மை அப்படின்னு போட்டு அமளியில ஈடுபட்ட எதிர்கட்சிகளை வந்து சபாநாயகர் வந்து தூக்கி வெளில வந்து போட்டாங்கல்ல, அவங்கள மீண்டும் அவைக்குள்ள வர சொன்னாரு முதலமைச்சர், அவருடைய பெருந்தன்மையை பாருங்க அப்படின்னு உருட்டியிருக்கான். ஷோ, இந்த நேரத்துல திருடனுக்கு தேள் கொட்டுற மாதிரி திமுக தான் பொத்திக்கிட்டு பொறுமையா இருக்கணும். ஏன்னா எல்லா தவறும் திமுக மேலதான் இருக்கு. இந்த நேரத்துல அமைதியா இருந்து எதிர்கட்சிகள் என்ன சொல்றாங்களோ அதை கேட்டு செயல்பட்டாலே இவங்களுக்கு நல்லது நடக்கும். அதை விட்டு விட்டு அவங்கள தூக்கி வெளியில அடிக்கிறது, அவங்கள மதிக்கிறது இல்லை, இந்த மாதிரியான தான் தோண்டித்தனமான செயல்களை செஞ்சுவிட்டு அப்படியே பெருந்தன்மை அப்படி இப்படின்னு உருட்டுறதெல்லாம் என்னையா சுன் டிவி அப்படின்னு இன்னைக்கு செம கடுப்புல இருக்காங்க மக்கள் சன் டிவி மேல. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த உண்டியல் கம்யூனிஸ்டுகள் இவங்கள மாதிரி ஒத்து ஓதுறதுக்கு ஆளே கிடையாதுங்க. என்ன மாதிரி உருட்டி உருட்டி இருக்காங்கன்னா, சாராயம் விற்பது முதல்வருக்கு தெரியவே தெரியாது அப்படின்னு உருட்டோ உருட்டுன்னு உருட்டி இருக்காரு. இது முதல் முறைனா மக்கள் கூட ஓகே ஆமாய்யா தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லைன்னு சொல்லிருக்கலாம். கடந்த ஆண்டு தான் நடந்து முடிஞ்சுச்சு. இதுவரைக்கும் முதலமைச்சருக்கு இந்த மாதிரி விஷயம் தமிழ்நாட்டில் நடக்கிறது தெரியவே தெரியாதாயா, கதை விடுறதுக்கு ஒரு அளவே வேண்டாமா அப்படின்னு மக்கள் இன்னைக்கு கம்யூனிஸ்ட் கட்சியா வச்சு செஞ்சுட்டு வர்றாங்க. இறுதியா இந்த விமர்சனங்களுக்கெல்லாம் திமுகவும் திமுகவை சேர்ந்த கூட்டணி அல்ற சில்லறைகளும் சொல்ற ஒரு பதில் என்னன்னா, இந்த கட்சிகள் எல்லாமே இதை வந்து அரசியல் ஆக்குறாங்க, இந்த இறப்ப அரசியல் படுத்துறாங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்த நேரத்தில் அவங்களுக்கெல்லாம் நம்ம புரிய வைக்க வேண்டிய ஒரு விஷயம், கடந்த முறை எதிர்க்கட்சி தலைவராக இருந்த ஸ்டாலின் அவர்கள் எதிர்க்கட்சிகள் என்ன அரசியல் பண்ணாம அவியலா பண்ணும் அப்படின்னு அவர் வந்து பேசியிருந்தாரு. அந்த வீடியோவை தொடர்ந்து அவங்களுக்கு போட்டு காட்டிட்டே இருக்கணும்.
திமுக அரசியல் செய்கிறது. எதிர்க்கட்சி அரசியல் செய்யாமல் என்ன அவியலா செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
அன்னைக்கு சொன்னீங்கல்ல அது இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு அப்படின்னு அவங்களுக்கு உரைக்கிற மாதிரி எடுத்து சொல்ல வேண்டிய கடமை ஒவ்வொரு தமிழனோட கடமை. நன்றி. ஜெய்ஹிந்த். வந்தே மாதரம்.